ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். மகாபெரிவா மகிமை அனுபவங்களில் இன்னைக்கு நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க இருக்கோம். இன்னைக்கு பெரியவா தொடர்பான அனுபவங்கள் எத்தனை இருந்தாலுமே ஒவ்வொரு அனுபவத்தை பார்த்தாலுமே எந்த அளவுக்கு இந்த மகானது அருள் அவரை தெய்வமாக வணங்குகிற சரணாகதி அடைந்திருக்கிற பக்தர்களுக்கு போய் சேர்ந்திருக்குங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இப்ப பிரார்த்தனைன்னு சொல்றோம், வேண்டுதல், கோரிக்கை நம்ம சொல்றோம். இப்ப பெரியவாட்ட போயிட்டு நம்ம நமக்கு ஏதோ ஒரு ஆப்ளிகேஷன் வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு விசா அப்ளை பண்ணியிருக்கோம், விசாக்கு இன்டர்வியூ வரல, ஃபாரின் போய் வேலை பார்க்கணும், ஏதோ ஒரு தேவை, நம்ம போய் பிரார்த்தனை பண்ணுவோம். பெரியவா எனக்கு விசா சீக்கிரம் கிடைக்கணும் பெரியவா, இன்னைக்கெல்லாம் உடனே சாங்ஷன் ஆகணும் பெரியவா, இது பிரார்த்தனை. இந்த பிரார்த்தனையை நம்ம பெரியவாட்ட எப்படி கன்வே பண்ணுவோம்? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப் வச்சிருப்பாங்க. சில பேர் வாய் விட்டே சொல்லுவா, பெரியவா சீக்கிரம் கொடுத்துருங்க பெரியவா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் நீங்க பார்க்குறேன் இல்லையா, எனக்கு சீக்கிரமா அனுகிரகம் பண்ணுங்க பெரியவா, வாய் விட்டு சொல்லுவா. சில பேர் மனசுல பிரார்த்தனை பண்ணுவாங்க. மனசுல இப்போ ஒரு மனுஷன் ஒரு மனுஷனோட பேசணும் அப்படின்னா வாய் விட்டு பேசினாத்தான் அவனுக்கு கேட்கும், எதிராளிக்கு கேட்கும். வாய் விட்டு சொல்லாம ஒரு ரெண்டு நிமிஷம், என்னப்பா நான் சொன்ன நீ செய்யவே இல்லை அப்படின்னா, ஏப்பா நீ சொன்னாதானப்பா தெரியும், நீ உண்மையில இருக்க, நீ மனசுக்குள்ள ஏதோ சொல்லிட்டு இருக்க, எனக்கு எப்படி தெரியும் கேட்ப. மனுஷனுக்கு வாய் விட்டு தான் பேசணும். மகான்கள்ட்டையும் தெய்வங்கள்ட்டையும் மனசு விட்டு சொன்னாலே போதும். நீங்க மனசுல இருந்து பேசினாலே போதும், மனசுல நினைச்சாலே போதும், அங்க சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இன்சிடென்ட் அதான் பேஸ். மனசளவுல பிரார்த்தனை மகாபிரியோட்டாச்சுமே அவரை ரீச் ஆகி நமக்கு அனுகிரகம் கிடைச்சிடும். இது உண்மை. பாடசாலை வெங்கட்ராமையர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார்.
மகாபெரியவாளுடைய அத்தியந்தமான பக்தர். பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுவார், கைங்கரியம் பண்ணுவார். பெரியவாளுடைய காசி யாத்திரையின் போது பெரியவா கூட காசிக்கு நடந்து போயிருக்கார். பெரியவா கூடவே இருக்கார், கூடவே அந்த யாத்திரையில ரிட்டர்ன் ஆயிருக்கு. ரொம்ப அத்தியந்தமான பக்தர். பாடசாலை வெங்கட்ராமையர் பேர். அவரு ஒரு காலகட்டத்தில் பெரியவாளுக்கு சர்வீஸ்லாம் பண்ணி முடிச்சோடனே அவர் போயாச்சு, கிரகத்துக்கு போயாச்சு. ஒரு வயசு வரைக்கும் தான் பாப்பா, அது மேலே முடியாது பாவம். அவரு போயாச்சு. அவரோட கடைசி காலத்துல பாருங்க, அவருக்கு சர்க்கரை வியாதி, சுகர், டயபெட்டிக். இந்த வியாதி ஒவ்வொன்றுமே, எல்லா வியாதியுமே மோசமானது. துஷ்ட விலங்குகள் அப்படின்னா அதுல ஏதாவது நல்ல விலங்குன்னு சொல்ல முடியுமா? சிங்கம், புலி, கரடி, இதுல ஏதான ஒரு நல்ல விலங்கு சொல்லுங்க அப்படின்னா, ஏன் எல்லாமே ஆளை கண்டா சாப்பிட்டுடும், அதுல என்ன நல்ல விலங்கு நமக்கு? அதுபோல வியாதியில ஏதான ஒரு நல்ல வியாதி சொல்லுங்க அப்படின்னு கேளுங்க. சிரிப்பா, நல்ல வியாதியா? பாவி, எல்லா வியாதியுமே மனுஷன் உயிரை கொல்றதுதான்டா. கை வலியா கை குடைச்சல் ஒண்ணும் பண்ண முடியாது, கால் வலியா கால் குடைச்சல், ஹார்ட் ப்ராப்ளமா இன்னும் மோசம், சுகரா இன்னும் மோசம், பிபியா அதை விட மோசம். எது நல்ல வியாதி? எல்லாமே மோசமானது. அவருக்கு சக்கரை வியாதி. பாடசாலை வெங்கட்ராமி இருக்கு, ரொம்ப முத்தி போச்சு இந்த வியாதி. முத்தி போய் படுத்த படுக்கை ஆயிட்டு, படுத்த படுக்கை ஆளை அப்படியே உருக்குலைச்சிடும் சக்கரை வியாதிங்கிறது. வியாதியே இல்லாம இருக்கணும், வியாதியே வராம இருக்கணும். பெரியவாளை தான் பிரார்த்தனை பண்ணணும். பெரியவா நோய் நொடி பக்கம் போகாம பண்ணுங்க, ஆஸ்பத்திரிக்கு செலவு பண்ணாம பார்த்துக்கோங்க, வைத்தியத்துக்கு செலவு பண்ணக்கூடாது. அந்த காசை நல்ல காரியத்துக்கு நான் எவ்வளவு பண்றேன், தான தர்மத்துக்கு பண்றேன், அன்னதானத்துக்கு பண்றேன் அப்படின்னு வேண்டிக்கோங்க. இவருக்கு பாடசாலை வெங்கட்ராமையருக்கு ரொம்ப உச்சத்துக்கு போய் டாக்டர்ஸ் என்ன சொல்ற அப்படின்னா, அவருக்கு ஒரு காலை வெட்டி எடுத்தாகணும். இருக்கிறதுலே ரொம்ப கொடுமை. நம்மளுடைய விரோதிக்கு கூட இது போல ஆகணும் நினைக்கவே கூடாது. நல்லா கொண்டு சௌக்கியமாக இருக்கும். சர்க்கரை வியாதி வந்து சில இடத்துல விரலாம் எடுப்போம், விரலாம் எடுத்துப்போம். காலை எடுக்கிறது சில கேஸ் உண்டு. யாருக்குமே அப்படி ஆகக்கூடாது, யாருக்குமே அந்த கொடுமைக்கு போகவே கூடாது. இவருக்கு பாருங்க, ஒரு காலை எடுக்கணும் டாக்டர் சொல்லிட்டார்.
சொல்லியாச்சே தவிர அது எடுக்கிறதுக்கான ஒரு நாள், அதுக்கான ஒரு ஒரு நேரத்திற்காக மருத்துவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நமக்கு என்ன தோணும்? இவர் பெரியவாருடைய பக்தர், யாரு பண செலவு கட்ட முடியும்? மகா பெரியவா கூட காசிக்கு நடந்து போயிருக்க, நடந்து போயிருக்க, கால் கால்களால் நடந்து போயிருக்க. அந்த காலை இன்னைக்கு வெட்டி எடுக்கணும்னு சொல்றேன். எவ்வளோ ஒரு குடும்ப பரமோட ஒரு நடமாடும் தெய்வத்துடன் காசி புண்ணிய கஷேத்திரம் வரை நடந்து போய் நடந்து வந்தவரது காலை ஒரு வியாதியின் உச்சம் காரணமாக அதை எடுத்தாத்தான் இவர் உயிர் பழைக்க முடியும் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு சோகம், எத்தனை பெரிய சோகம். ஜீரணிக்க முடியுமா? ஜீரணிக்க முடியாது, முடியாது. நம்மளாம் யோசிப்போம், பெரியவா அப்படின்னா உங்களுக்காக உங்க கூட காசிக்கெல்லாம் வந்திருக்காரு, நடந்து வந்திருக்காரு, அவரோட கால் எடுக்கணும் டாக்டர் சொல்றாளே, பெரியவா நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கேல, நீங்க அவருக்கு எதுவும் பண்ணக்கூடாதா? எல்லாருக்குமே கேட்க தோணும், நமக்கு இயல்பா கேட்க தோணும். நம்ம ஏதான ஒண்ணு ஒரு கம்பெனியில நம்மளை வேலையை விட்டு எடுக்கிற, ஒரு இருபது வருஷம் வேலை பண்ணியிருக்கோம், அதனால போய் கேட்போம் முதலாளிட்ட, என்ன சார் இருபது வருஷம் உங்களுக்கு நாயா உழைச்சேன் சார், என்ன வேலையை விட்டு எடுக்கிறல சார், எப்படி சார் உங்களுக்கு மனசு வருது? நம்ம கேட்கிறோம். அது போல நமக்கு மனசுல தோணும், என்னடா அது நடந்தார், காசிக்கு போனார், இவருக்கு இப்படியான தோன்றது இல்லையா? அது அவருடைய குடும்பத்துல எல்லாருக்குமே தோணித்து. இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். மகா பெரியவா தொகுதிகள் தமிழிலும் மகா பெரியவா தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.